இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், குறிப்பாக இந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் ஒரு எச்சரிக்கை செய்தி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. உலக அளவிலே வந்து இந்த மருத்துவத்துறைக்கு, உயிர்காக்கும் மருத்துவத்துறைக்கு வெளிவிடப்படும் பணச்செலவை விட இந்த இராணுவ செலவிற்காக வெளிவிடப்படும் பணச்செலவு என்பது உலக ரீதியிலே அதிகமாக இருக்கிறது. எனவே உலகம் என்பது இன்றைக்கு வன்முறை போக்கு சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த 150க்கும் மேற்பட்ட நாடுகளிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உலக சுகாதார ஸ்தாபனத்துக்கு 192 நாடுகள் ஏதோ இருந்தாலும் 150க்கும் பெரும்பாலான நாடுகளில் உலக சுகாதார ஸ்தாபனம் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது. 150க்கும் மேற்பட்ட நாடுகளிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உலக சுகாதார ஸ்தாபனத்துக்கு வந்து கிடைக்கக்கூடிய வருமானமாக 210 அமெரிக்கன் டாலர்கள் காணப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு நாடும், பெரும்பாலான உலக நாடுகள் வெறுமனே 8 மணித்தியாலத்திலே தங்களுடைய இராணுவ செலவுக்காக இவ்வளவு தொகையை செலவிட்டு முடிக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே மருத்துவ தொகைக்காக தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பளிப்புகளை விட ஒரு நாடு தங்களுடைய இராணுவத்துக்காக செலவழிக்கக்கூடிய தொகை அதிகமாக காணப்படுகிறது. அதே போல மருத்துவத்திற்காக இந்த உலக நாடுகள் எல்லாம் செலவழிக்கக்கூடிய தொகையை விட இந்த இராணுவ செலவுகளுக்காக செலவழிக்கக்கூடிய தொகை மிகப்பெரிய அளவிலே காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த வருடத்தோடு ஒப்பிடும்போது இந்த முறை 2.57 பில்லியன் டாலர்களால் அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அப்ப உயிர் காக்கும் மருத்துவத்துறை, இன்னொரு பக்கம் உயிரை எடுக்கக்கூடிய யுத்தம், இந்த இரண்டு விடயங்களையும் பார்க்கும்போது உலகம் இன்றைக்கு உயிரை எடுக்கக்கூடிய யுத்தத்தை தான் விரும்பி கொண்டிருக்கிறது. அது நாங்கள் போற போக்கில் இன்றைக்கு உலக சந்தை அல்லது உலக செய்திகளை பார்த்தாலே தெரியக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நாடு தன்னை வல்லரசாக நிர்ணயிக்க முயற்சி செய்கிறது, இன்னொரு நாடு வல்லரசாக முயற்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு நாடும் தான் அந்த இடத்தை பிடிப்பதற்காக அந்த நாடோடு இணைந்து செயல்படும். இவ்வளவு தான் நடந்து கொண்டிருக்கிறது. வெனிசுலாவினுடைய கச்சா எண்ணெயை India வுக்கு விற்பதற்கான திரைமறைவு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம். அப்ப இப்பொழுது உங்களுக்கு விளங்கக்கூடியதாக உலகத்தில் எந்த இரண்டு நாடுகள், ஒரு நாடு தன்னை மறைத்துக் கொண்டு இன்னொரு நாடுக்கு பூரண ஆதரவு கொடுக்கிறது, அந்த ஆதரவிலே இன்னொரு நாடு தன்னை தன்னிச்சையாக இயக்கிக் கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட எலான் மஸ்க் குறிப்பிட்டிருந்தார், மூளை பலம் மிக்க இந்தியர்களினால் வந்து அமெரிக்கா இன்னும் பலமடைந்து கொண்டு செல்கிறது. அதே போல இந்தியர்களுடைய முதலீடுகள், அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடிய இந்தியர்களுடைய முதலீடுகள் India வை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார். அப்ப இப்பொழுது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், உலக யுத்தங்களுக்கெல்லாம் யார் பெரிய காரணிகளாக இருக்கிறார்கள். தாங்கள் மாத்திரம் வல்லரசாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு நாடு, வல்லரசாக வேண்டும் என்று துணைப்பொருளை செல்லக்கூடிய இன்னொரு நாடு, அந்த இடத்தை எட்டி பிடிப்பதற்காக இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய யுத்தங்களாகத்தான் இவை இருக்கின்றன. நாங்கள் கூறப்படும் புதுவை ரத்தினதுரை அவர்கள் எழுதும் போதும் ஆமை புகுந்த வீடும் அமெரிக்கா புகுந்த நாடும் உருப்படாது என்று கூறுவார். இந்த எங்கள் கரையோரங்களிலே கால் பதிக்கும் கழுகுகள் என்ற கவிதையில் இந்த சுனாமிக்கு பிறகான வெள்ள நிவாரணங்களின் போதும் அமெரிக்கா எப்படி இங்கே வருகிறது, அமெரிக்கா வந்த பிறகு எங்களுடைய நாடு எப்படி அள்ளுண்டு போக போகிறது, சுனாமி வந்து அழித்த பிறகு நிவாரண சுவாமிகள் வந்து எங்களை அள்ளி கொண்டு போக போகிறார்கள், சுனாமி நிவாரணம் வருகிறது என்று நாங்கள் ஆரவாரிக்கிறோம், ஆனால் இவர்கள் கால் பதித்த பிறகு எப்படி நாங்கள் இல்லாமல் போக போகிறோம் என்று எழுதியிருப்பார். வியட்நாமினுடைய வயல்களை எரித்ததும் இந்த கழுகுகள் தான், அரபு தேசத்தை இன்னும் அழித்துக் கொண்டிருப்பதும் இந்த கழுகுகள் தான் என்று எழுதியிருப்பார். அது இங்கே நடந்ததாகவும் இருக்கு. அப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கும்போது இன்றைக்கு இவர் உலக சுகாதார ஸ்தாபனத்தை பார்க்கும்போது இன்றைக்கு யுத்தத்தை தான் உலக நாடுகள் எல்லாம் விரும்பி கொண்டிருக்கின்றன. Ilankai யினுடைய வரவு செலவு திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். யுத்தமே இல்லாத நாட்டிலே பாதுகாப்பு செலவுக்காக அவ்வளவு தொகையை நாங்கள் செலவிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவ்வளவு தொகையை நாங்கள் பாதுகாப்புக்காக செலவிட்டும் எல்லை தாண்டிய மீன்பிடி நடந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப கடலோர பாதுகாப்பு எவ்வளவுப்பட்ட கேள்வியிலே இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பாதுகாப்பு செலவுக்காக வரவு செலவு திட்டத்திலே அதிகளவு நிதியை ஒதுக்குகிறார்கள். எந்த துறைக்குமே இல்லாத அதிகளவு நிதியை பாதுகாப்பு இராணுவ செலவுகளுக்காக ஒதுக்குகிறார். ஆனால் எல்லை தாண்டிய மீன்பிடி இங்கே வருகிறது என்றால் கடலோர பாதுகாப்பு எப்படி இருக்கிறது? கஞ்சா வருகிறது, போதைப் பொருள் வருகிறது என்றால் கடலோர பாதுகாப்பு எப்படி இருக்கிறது? கடல் வழியாக வரும் போதைப் பொருட்கள் எல்லாம் நாட்டுக்குள்ளே தரைக்குள்ளே நுழைகிறது என்றால் தரை வழி பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்றால் எந்த இடத்திலுமே பாதுகாப்பு இல்லாத நாட்டிலே, யுத்தம் இல்லாத நாட்டிலே பாதுகாப்புக்காக இவ்வளவு நிதியை ஒதுக்கி என்ன செய்கிறீர்கள் என்ற கேள்வி எழக்கூடியதாக இருக்கு. இதுதான் எல்லா உலக நாடுகளுமே இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாடு இரண்டு நாடும் ஏற்படுத்தக்கூடிய குழப்பங்கள் எல்லா நாட்டிலுமே பதற்றங்களை கொடுக்கிறது. அப்போ உலகவாழ் மக்கள் மத்தியிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியிருக்கக்கூடிய தமிழன் நாங்கள் பார்க்கும் பொழுது இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாமே யுத்தத்தை விரும்பக்கூடிய நாடுகளாக இருக்கு. ஆனால் உலக நாடுகள் விரும்புகிறது, அந்த நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் யுத்தத்தை விரும்புகிறார்கள் இல்லை என்றுதான் கூறணும். பல நாடுகளிலே இந்த யுத்தத்துக்கு எதிரான போர்க்கொடிகள் தோன்றி இருக்கிறது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அடாவடி நடவடிக்கைகளுக்கு எதிராக பல நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. ஏன் அமெரிக்காவினுடைய பல மாகாணங்களிலே டொனால்ட் ட்ரம்ப் தங்களுடைய ஜனாதிபதிக்கு எதிராக பல போராட்டங்கள் ஆரம்பிக்கப்படும். எனவே அண்மையில் ஒரு கவிதை, அரசர்களுடைய சண்டையிலே பலியாவது என்னவோ அந்த உள்நாட்டு குடிமகனும் அந்த அரசனுடைய படையிலே இருக்கக்கூடிய சாதாரண சிப்பாயும் தான் அரசர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே எங்கே இருக்கக்கூடிய நாட்டு ஜனாதிபதிகள், பிரதமர்கள், பெரிய மட்டங்களுடைய ஈகோ பிரச்சனை, அவர்களுடைய நாடுகளுக்குள்ளான பிரச்சனைகளுக்கு நாட்டு மக்கள் பலியாகி கொண்டு India பாகிஸ்தான் பிரச்சனையிலும் அண்மையில் அதுதான் நடந்தது. குறிப்பாக அதில் இடையிலே தலையிட்டவர் யார் என்று பார்த்தால் இன்றைக்கு உலக நாடுகளுடைய சமாதானம் சீர்குலைந்து போவதற்கு யார் காரணமாக இருக்கிறார்கள் என்று விளங்கக்கூடியதாக இருக்கு. எனவே இந்த செய்தி ஒரு சாதாரண செய்தியாக கடந்து செல்ல முடியாது. இது ஒரு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அழிவு பாதைக்கான ஆரம்ப விளைவாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு உயிர் காக்கும் மருத்துவத்தை விட உயிர் அழிக்கும் யுத்தத்திற்கு அதிகளவு தொகையை நாடுகள் செலவிட்டுக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையிலேயே நாங்கள் உற்று நோக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
நிச்சயமாக உண்மையிலேயே இன்றைக்கு இந்த பத்திரிகைகளை புரட்டினாலே இந்த சர்வதேச செய்திகளினுடைய விடயங்களை எல்லாம் ஒத்து நோக்கி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்த அமெரிக்கா என்ற ஒரு வல்லரசு நாட்டினுடைய செயற்பாடு மொத்த நாட்டுக்குமே பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அமைந்திருக்கின்றது. நேற்று கூட நாங்கள் செய்திகளிலே பார்த்திருந்தோம், அமெரிக்கா 66 ஒப்பந்தங்களில் இருந்து ஐநா சபை உட்பட எங்களினுடைய Ilangai கொழும்பு துறைமுகம் சார்ந்த ஒரு ஒப்பந்தத்திலிருந்து விலகி இருப்பது எங்களினுடைய இவ்வாறான வல்லரசு நாடுகளினுடைய செயற்பாடு வந்து அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடுகளில் இருக்கின்ற சுகாதாரத்துறையாக இருக்கலாம் அல்லது சுற்றுலாத்துறையாக இருக்கலாம் அல்லது அவர்களுடைய உட்கட்டமைப்பு விடயங்கள் தொடர்பாக இவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்த போகின்றது என்பது தொடர்பாக நாங்களும் நேற்று செய்திகளை பார்த்திருந்தோம். உண்மையிலே இந்த சர்வதேச அரசியல் என்பது எல்லாருக்கும் ஒரு புரிந்துவிடக்கூடிய விடயமாக இருக்கவில்லை. சிலர் இங்கே ட்ரம்பினுடைய பயண ஒரு என்னன்னு சொல்ற ட்ரம்பை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் இன்றைக்கு பல்வேறு நாடுகளினை அச்சுறுத்தல்களுக்கு உட்படுத்தி கொண்டிருப்பதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் இது ஒரு மூன்றாம் உலக யுத்தத்திற்கே அடிவகுக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் இன்றைக்கு மாறி இருக்கிறது என்பதை ஏனைய நாடுகளும் எங்களுடைய நாடுகளும் அதனுடைய அரசாங்கமும் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய தேசிய இறைமை இன்னொரு வல்லரசு நாட்டினுடைய தேசிய இறைமையின் கீழ் இருப்பதுதான் ஒரு என்னன்னு சொல்ல பேசப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த வெனிசுலாவின் அதிபர் கைது செய்யப்பட்டிருப்பது ஒரு நாட்டின் தேசிய தலைவரை எவ்வாறு அவ்வாறு கைது செய்யலாம் என்ற விடயங்கள் தொடர்பாக முக்கியமாக யோசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டின் தலைவரை ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து அந்த நாட்டினுடைய நிர்வாகம் அல்லது அந்த நாட்டினுடைய நீதித்துறை வந்து பேசக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாடு வல்லரசாக இருந்து கொண்டு இன்னொரு நாடுகளை அடக்கி கொண்டிருப்பது தான் இன்றைய சர்வதேச அரசியலிலே பேசக்கூட விடயமாக இருக்கிறது. நாங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் கூட இந்த ரெண்டு உலக மகா யுத்தங்களாக இருக்கட்டும், இல்லை அண்மையில் இடம்பெற்ற உக்ரைன் போர்களாக இருக்கட்டும், இது தொடர்பாக அங்கே இடம்பெற்ற போர்களினூடாக கீழத்தைய நாடுகள் சரி, அபிவிருத்தி அடைந்து வரக்கூடிய நாடுகள் சரி, பல்வேறு அழுத்தங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கு இந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தகவலின்படி ஒரு வருடத்திற்கு மருத்துவ இதுக்கு செலவழிக்கும் செலவை ஒரு 8 மணி நேர பாதுகாப்பு விடயத்திற்காக ஆயுதங்களை கொள்வனவு செய்ய அந்த நாடு செலவழிக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் உயிர் காக்கும் நடவடிக்கையை விடுத்து உயிரை கொல்லும் நடவடிக்கை, ஒரு பக்கம் மருத்துவத்துறை, ஒரு பக்கம் உயிர்களை கொல்லக்கூடிய போர் நடவடிக்கைகளை நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால், நாங்கள் எங்களுடைய இடத்தை தக்க வைக்க வேண்டும் என்பதை யோசிக்கின்றோமே தவிர ஒரு மனிதாபிமானம் என்ற விடயத்தை அல்லது இது சரியா என்ற விடயங்களை எங்களால் பேச முடியவில்லை. இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அதிபர் நேற்று கூட தன்னுடைய நோபல் பரிசிற்காக சில விடயங்களை முன்வைத்திருந்தார். இவ்வாறு ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு உலக அரசியலிலும் அவருக்கான விடயங்கள், இதை தாண்டி உலக நோபல் பரிசு சம்பந்தமாகவும் அவர் கதைத்திருப்பது ஒரு பெரிய பாரிய விடயமாக இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு வல்லரசு நாட்டினுடைய ஆதிக்கம் ஏனைய நாடுகளிலே செலுத்தக்கூடிய அரசியல் ரீதியான ஒரு இறைமை தன்மையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் இந்த ஏனைய அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள் அல்லது கொள்கைகளிலே கைச்சாத்திட்டு இருக்கக்கூடிய நாடுகள் வந்து பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடும். இந்த உள்நாட்டு போர் ஏற்கனவே Ilangai க்குள் உள்நாட்டு அரசியலிலே நாங்கள் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே உள்நாட்டிலே பல்வேறு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்களை அம்மிக்கல்லுக்கு கீழே கூட கொண்டு வந்து புத்தர சிலையை வைக்கக்கூடிய தன்மைக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு எங்களோட தொழில் பொருள் திணைக்களங்கள் அது பற்றி ஒரு கணிப்பு இல்லாமல் இருக்குது. அப்போ நாங்கள் எங்களுடைய நாட்டுக்குள்ள ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சர்வதேச அரசியல் போக்கும் எங்களினுடைய விடயங்கள்ல வந்து செல்வாக்கு செலுத்தும் என்பதை கவனிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த டித்வா பேரிடருக்கு பிறகு மாறி மாறி எல்லா சர்வதேச அரசியல் நாடுகளுமே வந்து ஒரு சர்வதேச அரசியலை போக்காக கொண்டு India வும் சரி இல்லை அமெரிக்காவும் சரி எல்லா நாடுகளுமே பாஞ்சடிச்சு விழுந்து சீனாவும் சரி விழுந்து விழுந்து உதவி செஞ்சது. இந்த உதவிகள் எல்லாம் ஒரு காலத்துல உபத்திரமா வரக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் எங்கட நாட்டுக்கு இருப்போம் என்பது எங்கட அரசாங்கமும் எங்கட அரசியல் தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே அவர்களினுடைய நாட்டு அபிவிருத்தி தொடர்பாக சிந்திக்காதவர்கள் கூட இந்த டித்வா பேரிடருக்கு பிறகு எங்களுடைய பாலத்தை ஒரு முன்னுரிமைப்படுத்தி அந்த பாலத்தை நிர்ணயித்திருந்தார்கள். இவ்வாறாக ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு தங்களுடைய அரசியல் போக்குகளுக்காக அவர்கள் உதவிகளை எங்களுக்கு அள்ளி தந்திருந்தார்கள். அது எங்களுடைய பேரிடர் காலத்தில் எங்களுக்கு பேருதவியாக இருந்தாலும் எதிர்காலத்தில் சில வேளை அது உபத்திரமாக கூட முடியலாம் என்பதை எங்களுடைய அரசியல் தலைவர்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். உண்மையிலே இந்த வெளிநாட்டு அரசியல் போக்கு அல்லது இந்த சர்வதேச அரசியல் வந்து இதனுடைய ஸ்திரத்தன்மை அதனுடைய இறமை அதிகரித்து கொண்டு செல்வது இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய வெனிசுலாவின் அதிபரையே அந்த நாட்டிலிருந்து சிறைப்பிடித்து செல்கின்றார்கள் என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய இறைமையை கேள்விக்குள்ளாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்டிருந்த இந்த கருத்தின்படி மருத்துவத்துறை பேசப்பட வேண்டும் என்பது ஒரு பக்கம், இவ்வாறாக அந்த நிதி ஒதுக்கீடுகள் இல்லாமல் இருப்பது கூட ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த புகையிலை அல்லது இந்த சிகரெட் மதுபானங்கள் அதுகளுடைய விளம்பரப்படுத்தல் உத்திகளுக்கு செலவழிக்கும் காசு கூட அதிகமாக இருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக அரசியல் தலைவர்களும் அரசாங்கமும் ஒரு முக்கியமான முன்னாயத்த நடவடிக்கைகள் அல்லது இது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் அத்தனையுமே ஒரு நாட்டின் தேசிய இறைமைக்குள் பேச வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக இப்போ இன்னொரு விடயம் உலக சுகாதார ஸ்தாபனம் கூறியிருப்பது, இந்த புகையிலை அல்லது இந்த மதுபான கம்பெனிகள் வந்து ஒரு நாளைக்கு அவர்களுடைய விளம்பரங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய பணத்தினுடைய 1/4 பங்கு, 1/4 பங்கு தான் உலக சுகாதார நிறுவனம் நன்கொடையாக பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்னொரு பக்கம் நோய்களை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளுக்கு செலவிடக்கூடிய பணங்கள் அதிகமாக இருக்கிறது. நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து வகைகளுக்கு செலவிடக்கூடிய பணம் வந்து மிக குறைவாக இருக்குது. காவாசியாக தான் இருக்குது. அங்கே முழுவாசி போனால் இங்கே காவாசியாக தான் இருக்குது. அப்போ இந்த உலகம் இப்போது என்ன பார்வையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல இந்த நன்கொடைகளாக கிடைக்கக்கூடிய பணம் அல்லது உலகத்திலே இந்த நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு சுகாதாரம் தொடர்பான எச்சரிக்கைகளை விடுப்பதற்கு கிடைக்கக்கூடிய தொகை மிக குறைந்து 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 செல்கிறது. ஒவ்வொரு நாடுகளும் சுகாதாரத்துறைக்காக ஒதுக்கக்கூடிய பணம் வந்து குறைந்து கொண்டே செல்கிறது. Ilankai உதாரணம் இருக்கு. மருந்துகளுக்கு இவ்வளவு தட்டுப்பாடு, மருந்து இறக்குமதிக்கு தட்டுப்பாடு, தரமற்ற மருந்துகள் இருக்குது. அப்ப உலக சுகாதார ஸ்தாபனம் வலுவில்லாமல் போகும்போது இந்த தரமற்ற மருந்து கம்பெனிகள் உருவாகும். நாங்கள் படங்கள்ல பார்க்கறது போல போலி டாக்டர்கள் போல போலி மருந்து கம்பெனிகள் உருவாகும். இவர்களை கட்டுப்படுத்துவது யார் என்ற கேள்விகள். இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கு. உலக நாடுகளிலே தடை செய்யப்பட்ட மருந்துகள் எல்லாம் அபிவிருத்தி அடையாத நாடுகளிலே, அபிவிருத்தி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளிலே, கீழைத்தேய நாடுகளுடைய சந்தைகளிலே வந்து கொட்டப்படக்கூடியதாக இருக்கும். இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெற போது இன்னொரு பக்கம் உலகத்திலே மிகப்பெரியமான பதற்றமான நிலைகள் தோன்றிக் கொண்டு, குறிப்பாக வெனிசுலா ஜனாதிபதி கைதுக்கு பிறகு வெனிசுலா நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களை வெளியேற்றும்படி அங்கே ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இந்த ஈரானை அமெரிக்கா தீண்டிக் கொண்டிருக்கிறது. அதனால் ஈரான் வந்து சீனா மற்றும் ரஷ்யா ஈரான் நாடுகள் ஒன்றாக இணைந்து தென்னாப்பிரிக்க கடற்பரப்பில் வந்து கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இது இன்னொரு பக்கம் இருக்கும்போது வடகொரியா எங்க என்ன நடந்தாலும் சண்டித்தனம் காட்டக்கூடிய வடகொரியா தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போதும் இந்த கிரீன்லாந்தை கைப்பற்றிய தெரியும், சீனா கிரீன்லாந்தை கைப்பற்ற முதல் நாங்கள் அவற்றை கைப்பற்றியாக வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் துடித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ உலகம் பதற்றமாக இருக்கக்கூடிய இந்த நேரங்களிலே வந்து இந்த செய்திகளை எல்லாம் வைத்து பார்க்கும்போது உலகம் வந்து யுத்தத்தை விரும்புகிறது என்பதை தாண்டி உலக தலைவர்கள் யுத்தத்தை விரும்புகிறார்கள். தங்களுடைய பலங்கள், தங்களுடைய ஈகோக்களில் தாங்கள் சாதனையாளர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மக்களுக்கு காண்பிப்பதற்காக அவர்கள் யுத்தத்தை விரும்புகிறார்கள். என்னதான் உலக யுத்தங்கள் ஏற்பட்டாலும் அதிலே பாதிக்கப்பட போவது அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களாகிய நாங்களாகத்தான் இருக்க போகிறோம். அதுக்கு Ilankai யுத்தமும் இந்த யுத்தத்திலே இவ்வளவு வடுக்களை சுமந்து கொண்டு வரிகளை சுமந்து கொண்டு இத்தனை ஆண்டுகள் தாண்டியும் அவற்றை மறக்க முடியாமல் வாழ்கின்ற ஒரு இனம் என்ற ரீதியிலே உலக யுத்தம் ஏற்பட்டால் எப்படிப்பட்ட நாசங்கள் ஏற்படும், அதிலும் இங்கே இருக்கக்கூடிய கீழத்தைய நாடுகள் அல்லது பாரிய வளர்ச்சி அடைந்தக்கூடிய அல்லது வல்லரசாக துடிக்கும் நாடுகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள் எப்படிப்பட்ட சிக்கல்களை எதிர்நோக்கும் என்பதை எங்களுடைய நாட்டு தலைவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய காலமாக இது இருக்கிறது. எனவே இந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அறிக்கையின்படி இந்த இராணுவ செலவுகளை குறைத்து எல்லா நாடுகளும் உயிர்காக்கும் சுகாதாரத்துறையை அபிவிருத்தி செய்ய முன்னின்று வர வேண்டும். அப்படி இராணுவ செலவுகளை அதிகரித்தாலும் அந்த இராணுவ செலவுகள் உண்மையான முறையில் உரிய இராணுவ செலவுகளாக பயன்படுகிறது. Ilankai யிலே வந்து பாதுகாப்புக்கு அவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது என்றால் அந்த பாதுகாப்புத்துறை சரியாக இருந்தால் Ilankai க்குள்ளே வரக்கூடிய பாதி நோய்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த போதைப் பொருள் வருவதால் வரக்கூடிய பாதி நோய்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே அங்கு விடுகின்ற பிழை இன்னொரு பக்கம் குறைந்த செலவுகளோடு இருக்கக்கூடிய மருத்துவத்துறையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் எல்லாம் ஒன்றை ஒன்றை தான் விரும்புவோம். இந்த உலகம் எப்பொழுதுமே அமைதியான அழகான ஒரு பூங்கா போன்று தோன்ற வேண்டும். இந்த பூங்காவிற்குள்ளே நெருப்புகளை கொளுத்தி போட்டு தீப்பந்தங்கள் குண்டுகளை போட்டு இவற்றை எரித்து கருக்கி சாம்பலாக்கி விடாதீர்கள் என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்களை கரிகரன் மற்றும்
நான் திவ்யா விஜயபாஸ்கரன்.
நன்றி நேயர்களே.